KUKU MEDIA நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஸ்னேகா. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சினிமா அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருமே காத்துட்டு இருந்த ஜனநாயகன் மூவி. ஸோ நம்மளுடைய விஜய் தளபதி அவர்களுடைய கடைசி படம் தளபதி சிக்ஸ்டி நைன் ஜனநாயகனோடைய மூவி ஷூட்டிங் வந்து இப்போ ஓரளவுக்கு மோஸ்ட்லி வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொடைக்கானல்ல வந்து ஒரு ஷூட் நடந்துட்டு இருந்தது, அதுக்கப்புறமா பையனூர்ல வந்து ஒரு ஃபைனல் ஷூட் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இன்னும் அரசியல் ரீதியான பல காட்சிகளும் பல டைலாக்ஸும் வந்து இந்த ஒரு ஜனநாயகம் படம் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு ஜனநாயகன் படம் தளபதியோட கடைசி படம். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து முழுக்க முழுக்க ஃபுல்லாவே வந்து பொலிட்டிக்கல்லையே வந்து ஜாயின் ஆக போறதுனால இந்த படத்துல மோஸ்ட்லி வந்து அவருடைய பொலிட்டிக்கல் ரீதியான நிறைய விஷயங்கள் இந்த படத்துல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்துல நம்ம தளபதிக்கு என்ன கேரக்டர் இருக்கும், அந்த கேரக்டரோட பேர் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியறதுக்காக ரொம்ப ஆவலாவே இருப்பீங்க. ஸோ அவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி வெற்றி கொண்டார். ஸோ வெற்றி அப்படின்னாலே தெரியும், அவருடைய கட்சி பேர் தான் வந்து தமிழக வெற்றி கழகம். ஸோ வெற்றியோடையே வந்து அந்த அந்த அவருடைய சிம்பிளும் என்ன பார்த்தீங்கன்னா அந்த வாகைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாகைப்பூ அப்படின்னாலே வந்து ஒரு வெற்றிக்கு ஒரு அறிகுறியான ஒரு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து தூங்கு மூஞ்சி பூன்றாங்க, அது வேற விஷயம், அது பொலிட்டிக்கல் ரீதியாக நம்ம நிறைய பார்க்கலாம். பட் சினிமால பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவருடைய அந்த கேரக்டர் நேம் வந்து தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்றது. ஸோ இந்த தளபதி வெற்றி கொண்டானா நம்ம ஷார்ட் ஃபார்மா என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிகே அப்படின்னு சொல்லலாம். இந்த டிவிகேவை அவர் வந்து அந்த படத்திலேயே வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது நம்ம இந்த பேர் மூலமாவே தெரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து அவர் ஒரு டேட்டூ போடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டூ வந்து ஒரு கையில வந்து டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டேட்டூவும் இருக்கும் அப்படின்றது ஒரு தகவலும் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த ஜனநாயகம் படம் இன்னும் நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் வந்து இந்த படத்துல இருந்து வெளியே வர இருக்கு, காத்துட்டு இருக்கு. நம்மளுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சர்ப்ரைஸ் நிறையவே இருக்கு. ஏன்னா தளபதி ஃபேன்ஸ் தெரியும், இப்போ சமீபத்துல ரீ ரிலீஸ் ஆன சச்சின் மூவி எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமா வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டா ஓடி இருக்குன்றது டெஃபினட்டா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு ரீ ரிலீஸ் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது, ஏன்னா அவருடைய நம்மளுடைய கடைசி படம் சிக்ஸ்டி நைன் அப்படின்றப்போ நம்ம லாஸ்டா அவர் இந்த படத்துல பார்க்க போறோம்ன்ற ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அப்படி அந்த Sachin re release movie release ஆகும்போது ஒரு மிகப்பெரிய வரவேற்பே இருந்தது. ஸோ இந்த ஜனநாயக படம் next year twenty twenty six Jan ninth அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் வந்து பொங்கலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா தளபதி வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாரு, என்னுடைய படம் வந்து ஃபெஸ்டிவல்ல டைம் இறங்கினா தான் எனக்கே ஃபெஸ்டிவல், ஏன்னா எனக்கும் அந்த நாள் தான் ஃபெஸ்டிவல் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஏன்னா ஃபெஸ்டிவல் டைம்ல மோஸ்ட்லி எல்லாருமே வந்து படங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க, அந்த லீவ்ல வீட்டில் இருப்பாங்க. ஸோ எல்லா அந்த டைம்ல படம் ரிலீஸ் ஆகும்போது டெஃபினட்டாக எல்லாரும் போய் பார்ப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி நம்மளுடைய தளபதி படம் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல தான் ரிலீஸ் ஆகும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறான பொங்கல் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம் தான் ஜனநாயகன். ஸோ இந்த படம் ஜான் நைன்த் வந்து ரிலீஸ் ஆகும்ன்றது டேட்ல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை அப்படின்றது அது படக்குழுலேருந்தே சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய கேரக்டர் பேர் தளபதி வெற்றி கொண்டாந்து தெரிஞ்சு போச்சு.
அந்த பேருடைய full form like short form வந்து டிவிகே அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ டிவிகே ரீதியான நிறைய விஷயங்கள் இந்த படத்துல நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றதும் ஒரு சின்ன சின்ன சர்ப்ரைஸா வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. சரி ஓகே, ஒரு பக்கம் அப்பா தான் வந்து கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தாங்களா, பையனும் ஒரு பக்கம் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய மகன் ஜான்சன் சஞ்சய், ஸோ அவருடைய டைரக்ஷன் படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான டேட்டோ இல்லை மற்ற அப்டேட்ஸோ வந்து இன்னை வரைக்கும் வரல. ஸோ லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து ஜான்சன் சஞ்சயோடைய டைரக்ஷன்லேருந்து ஒரு ப்ரோமோ வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அந்த ப்ரோமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரோமோ வந்து ஒரு சின்ன ப்ரோமோவாக இருந்தாலுமே அந்த படத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க, இல்லை என்னென்ன மாதிரி ஷூட்ஸ் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ப்ரோமோவில் பார்த்தோம். ஸோ அப்பா ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காரு, மகனும் ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ ஜான்சன் சஞ்சயோட first movie so J S J one அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஜேஎஸ்ஜே தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்சன் சஞ்சய் ஜோசப். ஸோ அப்பாவுடைய பேர் சேர்த்து தான் வந்து அந்த ஜேஎஸ்ஜே ஒன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்பனும் அப்பாவும் பையனும் வந்து ஒரு பக்கம் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பா வந்து ஒரு பக்கம் மூவி முடிச்சு பொலிட்டிக்கல் போக போறாரு, இன்னொரு பக்கம் பையன் வந்து டைரக்ஷன்ல ஆகி கிட்டத்தட்ட ஹீரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஜான்சன் சஞ்சய்க்கு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. ஸோ ரெண்டு பக்கமே வந்து நிறைய அப்டேட்ஸாக நம்மளுக்கு காத்துட்டு இருக்கு. லைக்கா ப்ரொடக்ஷன்ல இருந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் டீம் தான் அவங்க. ஸோ அவங்க சைட்ல இருந்து ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஜேஎஸ்ஜே ஒன்னுடைய அப்டேட்ஸ் என்னவா இருக்கும்ன்றது போக போக நிறைய விஷயங்கள் வந்து வெளிவரும். இந்த படத்துலையும் நிறைய அப்டேட்ஸ் வந்து காத்துட்டு இருக்கு, நிறைய சர்ப்ரைசஸுமே காத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி. ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியும் ரெட்ரோ மூவியும் ரெண்டுமே வந்து ஒரே டேட்ல தான் ரிலீஸ் ஆச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரெட்ரோக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா அதில் வந்து சூர்யா வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுப்பாரு அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு கம்பேக் இந்த ரெட்ரோ மூவில இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய சூர்யாவோட ஃபேன்ஸே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு பக்கம் டூரிஸ்ட் ஃபேமிலி, டூரிஸ்ட் ஃபேமிலின்றது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர் ஓல்டு ஒரு டேரக்டர், அது யாருன்னா ஸோ அபிஷன் ஜீவித் அப்படின்ற ஒரு பர்சன் தான். ஸோ இருபத்தி நாலு வயசு தான் இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஒரு மூவி எடுக்கிறான். அதுவும் அந்த மூவி வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்ற ஒரு டைட்டிலில் ஸ்ரீலங்கா ரிலேட்டடான ஒரு மூவி அப்படின்ற சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீலங்காலேருந்து நிறைய விஷயங்கள் அவங்களால பொருளாதாரமாக நிறைய விஷயங்கள் டவுன் ஆனதுனால அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கிருந்து எப்படி சர்வைவ் பண்ணுறாங்க அப்படின்றதான் அந்த ஒரு ஸ்டோரி. ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டுக்கு ஒரு பையனுக்கு வந்து இந்த ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இந்த கதையை எடுத்து பண்ணுறதுக்கான ஒரு டீம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா சசிகுமார் சாரே சொல்லியிருப்பாரு, நான் வந்து அந்த பையனோட வயசை பார்க்கல, அந்த பையனோட கதையை தான் பார்த்தேன், அந்த பையன் வந்து அந்த கதையை எவ்வளோக்கு எவ்வளோக்கு நரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம் தான் பார்த்தேன். ஏன்னா அந்த படம் அந்த கதை வந்து நரேட் பண்ற விஷயத்துலேயே நம்மளுக்கு தெரியும் இந்த படம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹைப் இருக்கும், ஸோ எவ்வளோ பெரிய ஒரு மனதை மனதை வந்து நம்மளுக்கு உள்கொள்ளும் அப்படின்றது இந்த படம் வந்து டெஃபினட்டாக கொடுக்கும் அப்படின்றது தான் சசிகுமார் சார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு மிகப்பெரிய ஹிட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான மூவி, ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனைகள், அரசியலே இல்லாத ஒரு படம்னா கண்டிப்பாக இந்த ஒரு படம் தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த டேரக்டருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படம், அந்த ஃபர்ஸ்ட் படமே ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஸோ அவருடைய டைரக்ஷன்ல இந்த முதல் படம் ஹிட்டு கொடுத்துருக்கும். ஸோ அடுத்தடுத்த படம் டெஃபினட்டாக அவருக்கு இதை விட நல்ல ஒரு கதைகளை, இதை விட மெகா மெகா ஒரு சூப்பர் ஹீரோஸ்லாம் வச்சு நிறைய படங்கள் வந்து எடுக்கிறதாகவும் அவரோட சைட்லேருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு யங் டேரக்டருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து இங்கே ஒரு இந்த ஒரு யங் ஏஜ்லேயே ஒரு வாய்ப்புகள் கிடைச்சு அந்த வாய்ப்புகளை அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணி ஒரு கதையை பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா சசிகுமார் சார்லாம் சொல்லணும் அப்படின்னா அவருடைய நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். மோஸ்ட்லி எல்லாமே வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், இல்லை காமெடியாக இருக்கும், இல்லை ஒரு ஃபேமிலி ரிலேட்டட் ஸ்டோரியாஸ் இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவார். இந்த படத்தில் இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் பையனுக்கு ஒரு டேரக்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த ஒரு மூவி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தான் போயிட்டுருக்கு, பிளாக் பஸ்டர் ஹிட்டாகவும் போயிட்டுருக்கு, இன்னும் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டீன் க்ரோர்ஸ் வந்து தாண்டி இருக்கு அப்படின்னே சொல்லாங்க சொல்றாங்க. ஸோ இவ்வளோ இவ்வளோ க்ரோர் வந்து இந்த படம் வந்து கலெக்ஷன் வாங்கியிருக்கு. ரெட்ரோவோட டூரிஸ்ட் ஃபேமிலி அதிகமான கலெக்ஷன் வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதே மாதிரி ஒரு நிறைய அப்டேட்ஸோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.